சமயபுரம் மாரியம்மன் கோவிலின் வரலாறு பழங்கால சோழர் காலம் வரை செல்கிறது. இதன் புராண பெயர் கண்ணபுரம் மாரியம்மன் கோயிலாகும். இது சக்தி தலங்களில் ஒன்றாகும். மேலும் கோடைக்கால நோய்களை தீர்க்கும் தெய்வமாக நம்பப்படுகிறது. இந்த அம்மனின் சிலை மண், வெள்ளி, தங்கத்தால் இல்லாமல் நவரத்னங்கள் மற்றும் மூலிகைகளால் செய்யப்பட்டதாக நம்பப்படுகிறது. இதனால் தினசரி அபிஷேகம் செய்யப்படாது. வெறும் சந்தனம், பூ போன்றவைகளால் மட்டுமே அலங்காரம் செய்யப்படுகிறது. உருவத்தின் மீது தண்ணீர் வைக்காமல் வெளியில் உள்ள உற்சவர் அம்மன் சிலைக்கு மட்டுமே அபிஷேகம் நடத்தப்படுகிறது. சமயபுரம் மாரியம்மன் கோவில் இருக்கும் இடம் கண்ணனூர். இது ஒரு சோழ மன்னன் தன் தங்கைக்கு சீதனமாக ஒரு நகரையும் கோட்டையையும் உண்டாக்கி கொடுத்த இடமாகும். பிற்காலத்தில் பாண்டிய மன்னர்களின் படையெடுப்பால் அந்த கோட்டையும் நகரமும் அழிந்து வேம்பு காடாக மாறியது. இங்குதான் அம்மன் கோவில் உருவாகியதாக நம்பப்படுகிறது. வைணவி என்ற மாரியம்மன் சிலை ஸ்ரீரங்கத்தில் இருந்தது. அதன் உக்ரம் தாங்க முடியாமல் போனதால் ஸ்ரீரங்கத்தில் இருந்த ஜூயர் சாமிகள் வைணவியை ஸ்ரீரங்கத்தில் இருந்து அப்புறப்படுத்த ஆணையிட்டார். வைணவியின் விக்கிரகத்தை ஆட்கள் அப்புறப்படுத்துவதற்காக வடக்கு நோக்கி சென்று சற்று தூரத்தில் தற்போதுள்ள சமயபுரம் என்னும் இடத்தில் இளைப்பாற்றினார்கள். பிறகு மாரியம்மனின் சிலையை எடுத்துக்கொண்டு தென்மேற்காக வந்து கண்ணனூர் அரண்மனை மேட்டில் வைத்துவிட்டு சென்றார்கள். அப்போது காட்டு வழியாக சென்ற வழிப்போக்கர்கள் அச்சிலையை பார்த்து அதிசயப்பட்டார்கள். பின் அக்கம் பக்கத்தில் இருந்த கிராமத்து மக்களை கூட்டி வந்து அதற்கு KannanurMariyamman என்று பெயரிட்டு வழிபட்டனர். அக்காலத்தில் விஜயநகர மன்னர் தென்னாட்டின் மீது படையெடுத்து வரும்போது கண்ணனூரில் முகாமிட்டார்கள். அப்போது அரண்மனை மேட்டில் இருந்த கண்ணனூர் மாரியம்மனை வழிபட்டு தாங்கள் தென்னாட்டில் வெற்றி பெற்றால் அம்மனுக்கு கோவில் கட்டி வழிபடுவதாக சபதம் எடுத்தார்கள். அதன்படியே அவர்கள் வெற்றியும் கண்டார்கள். அம்மனுக்கு கோவிலையும் கட்டினார்கள். விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் காலத்தில் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஆறில் அம்மனுக்கு தனி கோவில் அமைத்தார்கள் என்று வரலாற்று சான்றுகள் கூறுகின்றன. சுமார் நானூறு ஆண்டுகளுக்கு முன் தோற்றுவிக்கப்பட்ட கண்ணனூர் மாரியம்மன் கோவில் இன்று சமயபுரம் மாரியம்மன் கோவிலாக மிகவும் பிரசித்தி பெற்று விளங்குகிறது. இன்றும் சமயபுரம் மாரியம்மன் கோவில் கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையின் மையமாக திகழ்கிறது. அம்மனிடம் வேண்டியவர்கள் அனைவரும் தங்களின் துயரங்களிலிருந்து விடுபடுகிறார்கள் என்ற நம்பிக்கையுடன் ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த தலத்துக்கு வந்து வழிபடுகின்றனர். அம்மனின் அருளால் நோய் தீர, மன அமைதி பெற, வாழ்க்கையில் நன்மை பெறலாம் என்பது இங்குள்ள பக்தர்களின் அனுபவம்.